என்னோட தங்க பிள்ளைகளே, என்னோட உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மதிய சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஓகே, ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துடுமா? என்னோட தங்கச்சி யாரோ தங்கச்சி அக்காவான்னு தெரியல. எனக்கு இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது. அதனால் எனக்கு தங்கச்சி அக்கான்னு தெரியல. அவங்க ஒருத்தவங்க சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் போய் பார்த்தேன். எப்பா, நயன்தாரா த்ரிஷாவுக்கு டிமாண்ட் இருக்கோ இல்லையோ, இந்த தேங்காய் துருவி திவ்யா கலாச்சிக்கு டிமாண்ட் அதிகம் போல். அடுத்து ஒருத்தர் கார்த்தினி எவனோ கே கிளம்பியிருக்கானமே. ஏன்னா கேனா பையில பார்க்க சின்ன பையன் மாதிரி தானே இருக்க. அதுக்குன்னு உன்னை பத்து வயசு பையன்லாம் சொல்லல, சின்ன பையன் மாதிரி தானே இருக்க. ஏன்டா உனக்கு இந்த வேலை? அவள் பல பேரால் தாலி கட்டிட்டவ, பல பேரால் ஃபஸ்ட் நைட் கொண்டாடினவ. அது நீயும் பார்த்துருப்ப, வீடியோ போட்டிருப்பா. அவனோட கை இங்கே டெஸ்ட்டில் பட்டு ரொம்ப கட்டி பிடிச்சி நெருக்கமாக இருந்த மாதிரி வீடியோ போட்டிருக்க, அதையும் நீ பார்த்த. அப்படி இருந்தும் அடுத்து நான் தான் கார்த்தி அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்டா அந்த அளவுக்கு ஒர்த்தா? கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா. இப்போ தான் பல பேர் கையிலேருந்து அப்படியே டிவே ஒன் மாற்றி ஒன் மாற்றி ஒன் மாற்றி பை ஒன் பை ஒன்னாக வந்திருக்கு. இப்போ வருவாங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க திவ்யா மேடம். அவங்க கூட ஹனிமூனு ஃபஸ்ட் நைட்டு எல்லாம் கொண்டாடிட்டு அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு அடுத்து உங்ககிட்ட வருவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா. ம் இப்போது திவ்யா கலச்சி ரொம்ப பிஸியாக இருக்காங்கம்மா. One by one by one by one by மாற்றி மாற்றி கார்த்திக் கருப்பு இவங்க அவங்க இப்படி எல்லாத்தையும் மாறி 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 சரௌண்டிங்காக தாலி கட்டிட்டு தாலியை கொடுத்துட்டு இப்போது கீழக்கரை மேலக்கரைன்னு எவனோ ஒருத்தன் கூட குடும்பம் பண்ணிகிட்டு இருக்கா. அது எத்தனை நாள் அக்ரிமெண்ட்டுன்னு தெரியல. அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே வருவா அடுத்து வாங்கிட்ட. அது என்ன பண்ணு, தாலி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அவங்க பவுன் தான் கட்டுவாங்க, கவரிங் தான் கட்ட மாட்டாங்க. அதனால் தாலி ஒன்று எடுத்து ரெடியாக வச்சுக்கோப்பா அடுத்த கார்த்தி, ஓகேவா? அடுத்து ஃபஸ்ட் நைட் கொண்டாடுறதுக்கு நல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக பார்த்து ரூம் புக் பண்ணிக்கோ. ஹனிமூன் எங்கே போகலான்னு பார்த்துக்கோ. காசு நிறைய மெயினாக வச்சுக்கோப்பா. உன் சொத்தெல்லாம் விற்று காசு நிறையா வச்சுக்கோ. சொத்துக்கிட்டு எதாவது இருந்துச்சுன்னா. அப்படி இருந்தால் தான் உனக்கு அடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பா, புரியுங்களா? அதனால் அக்ரிமெண்ட் பத்திரம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோமா. நம்ம திவ்யா கலச்சிக்கு அவள் அக்ரிமெண்ட் போட்டு தான் ஒவ்வொருத்தவங்க கூட வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கா. என்ன இப்போ உனக்கு கிடைக்க மாட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இப்போ இவன் அனுபவிச்சுட்டு அப்புறம் இந்த மேடம் வந்து அவங்கக்கிட்ட உள்ளது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இப்போ தான் மெட்டி போட போகிறாங்க. மெட்டி போட்டுட்டு அடுத்து குழந்தை பெக்கணும். குழந்தை பெற்று அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட உள்ளது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வருவா. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ண, அவசரப்படாது. என்ன எங்கேயும் போக மாட்டான் அவன் திவ்யா கலச்சி. பா திவ்யா கலச்சின்னா தாலி கட்டுறதுலாம் இதுவாக எப்படி சொல்கிறது, பழக்கப்பட்டதாச்சு. அதனால மெயினாக நீ பவுனில் தாலி எடுத்து வச்சுக்கோப்பா. என்ன கேன பையல கீழக்கரை வந்து மெட்டி தான் எடுத்து கொடுக்குறான், பல்ல கட்ட மாட்டான். அதனால நீ ஃபஸ்ட்டு அடுத்து உன்கிட்ட கை மாறி வரும்போது ஃபஸ்ட்டு திவ்யாவுக்கு பல்ல கட்டி விடு, மறந்துடாத. பல்ல கட்டி விட்டு தங்கத்தில் தாலி வாங்கி கட்டி விட, மறந்துடாத. கேன பயலோட கேன பயலோட.